போறியாடா? நான் வீடியோ.
ஆ அம்மா உள்ளே நிற்கிறேம்மா, உள்ள வந்து இவ்வளோ உள்ளே நிற்கிறேன் அப்படி. அதான் டிக்கெட் விசில்.
Bye Aishu, bye Krishika, bye.
Bye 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 bye. மாமி வெளில வாங்க. பாய்
Bye.
பாய்.
Bye bye bye.
சாத்திரேன். Bye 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 bye. Delhi railway station morning six o'clock. View பாருங்க, செம்மையாக இருக்கு. லெவன் டிகிரி செல்சியஸில் இருக்கு.
அது ஊது.
வரல, வரும்.
வீடியோடி.
வீடியோ என்கிட்ட சொல்லவே இல்லையே. ஹாய், இந்த வேன்ல தான் நாங்கள் போகிறோம். சிம்லா போகிறோம்.
நெக்ஸ்ட்.
First Shimla, next Manali. வந்துரு, பசிக்குது வா.
எத்திரியா? ம்.
நாங்கள் டெல்லி இறங்கிட்டோம். தாபால வந்து சாப்பிட்டோம். செம கேவலமாக இருந்தது தோசை. அதனால அந்த தோசை சவுத் இந்தியன் டிஷ்லாம் யாரும் ட்ரை பண்ணாதீங்க. அதனால தான் நான் சமாளிக்க ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டேன். நாங்கள் மார்னிங் ரயில்வே ஸ்டேஷன் வந்தோடனே இந்த வண்டியில் வந்து தான் எங்களை பிக்கப் பண்ணாங்க. எங்கள் கூட சேர்ந்து இதில் மொத்தம் நைன் கப்புள்ஸ் இருக்காங்க. இது வரைக்குமே ரெண்டு ஹோட்டலில் நிறுத்தி சாப்பிட்டோம். ஆனால் ஒரு சாப்பாடு கூட உருப்படியாக இல்லை. இங்கே யாராவது வந்தீங்கன்னா நார்த் இந்தியன் ஃபுட் ட்ரை பண்ணுங்க. மற்றபடி வேற எதுவும் சவுத் இந்தியனே ட்ரை பண்ணாதீங்க.
நான் பன்னீர் பட்டர் மசாலா அந்த மாதிரி ஏதாச்சும் ட்ரை பண்ணுங்க. இந்த ரொட்டி அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க.
இப்போ எங்கேயுமே ஸ்டாப் பண்ண மாட்டாங்க.
இந்த தோசை.
இதுக்கு மேலே ஸ்ட்ரெயிட்டாக சிம்லா தான். சிம்லாவில் போய் ரூம் எடுத்துட்டு அங்கே நைட் ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு தான் நாங்கள் வந்து குஃப்ரிலாம் போகிறோம். இப்போ நாங்கள் சாப்பிட இந்த ஹோட்டல் வந்தோம். பட் அவ்வளோவா நல்லா இல்லை, கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. சவுத் இந்தியன் ஃபுட் யாருமே தயவு செய்து ட்ரை பண்ணாதீங்க. இங்கே வந்தால் நார்த் இந்தியன் ட்ரை பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
இப்போ பன்னீர் ரைஸ் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். ஒன்றுமே நல்லா இல்லை. அது ஏதோ கடாய் சாப்பாடு மாதிரி இருந்துச்சு. கலரி வச்சு கொடுத்தாங்க. அது நல்லாவே இல்லை அது.
சாண்ட்விச் கேட்டா கிளியரா சொல்லணும்.
வண்டி
Hi guys, ஃபைனலி டூ டேஸ் ட்ராவலுக்கு அப்புறம் சிம்லாவில் ஹில் கிரெஸ்ட்டுன்ற இந்த ஹோட்டலில் தான் நாங்கள் தங்கியிருக்கோம். ரெண்டு நாள் ட்ராவலுங்க, சுத்தமாக முடியல. இப்போ வந்து சிம்லாவில் வந்து சிக்ஸ் டிகிரி செல்சியஸு. போக போக மைனஸில் போக சொல்கிறாங்க, பட் தெரில, போக போக தான் தெரியும். இப்பயே முடியல. இந்த ஹோட்டலில் தான் தேர்ட் ஃப்ளோரில் நாங்கள் இருக்கோம். ஹோட்டல் நல்லா. இப்போ நாங்கள் ஹோட்டல் உள்ளே போய் உங்களுக்கு ரூம் டூர் காட்டுறோம், வாங்க போகலாம். பேசிக்காக இதுதான் எங்களோட ரிசப்ஷன்.
லிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். லிஃப்ட் வந்துருச்சு, ஓப்பன் பண்ணலாம்.
லிஃப்ட்டு ஓப்பன் பண்ணி நம்ம தேர்ட் ஃப்ளோர் போயிடலாம். போயிட்டு உங்களுக்கு நான் ரூம் டூர் காட்டுறேன்.
ஆ ம் ஓப்பன் காட்டு சொல்லுங்க.
இதுதான் ரூம். பெட் இருக்குது, டிவி இருக்குது, கெட்டில் இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போது இது ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக வியூ பாயிண்ட் தான். கா மார்னிங் சூப்பராக இருக்கும். மார்னிங்கும் உங்களுக்கு நான் அதை காட்டுறேன். இப்போ டின்னர் சாப்பிட போகிறோம்.
இவங்க தான் என் கூட தமிழ் கப்புள்ஸ். ஆ சரிக்கா.
போங்க போங்க.
ஆ சரி. ம் சரி.
பப்பட், அப்புறம் வெஜ் மேட்சோ சூப், மேட்சோஸும் இருக்குது. பிளேட்ஸ், சாலட்ஸ், ஆனியன் ரைத்தா. இது வந்து பாலக் பன்னீர் அண்ட் பொட்டேட்டோ. இது ரைஸ்.
இது வந்து இந்த ஊர் ஸ்பெஷல் டாலா, டால் சாம்பார், நம்ம ஊர் சாம்பார் அந்த மாதிரி. அப்புறம் இது ஒரு கேசரி ஹல்வான்னாங்க. இதில் நான் இருந்துச்சு வச்சுறேன். இதில் வந்து ஹிமாச்சலி சிக்கன், அப்புறம் இங்கே ஹாட் வாட்டர் இருக்குது. அவ்வளோதான். அப்படி. ஓகே, ஃபைனலாக நாங்கள் ரூம்க்கு வந்து ரீச் ஆகிட்டோம். நாளைக்கு தான் நாங்கள் போய் குர்ஃபி எல்லாமே நாங்கள் போய் பார்க்க போகிறோம். அதை நாங்கள் உங்களுக்கு நாளைக்கு வீடியோவில் காட்டுறோம். இப்போ எல்லாருக்கும் good night, bye.
Bye, good night.